ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம முத்தழகு சீரியலோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் ஃபர்ஸ்ட் செல்லையே பேச்சு முத்தழகு கர்ப்பமாக இருக்கனால அவங்களையும் பூமியையும் சேர்த்து கோவிலுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு சாமி கும்பிடலான்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. அதனால முத்தழகியும் பூமியையும் கோவிலுக்கு கூப்பிடுறாங்க. ஆனால் அப்போ இதை கவனிச்சிட்டு இருந்த அஞ்சலியும் நானும் தான் வாரிசு சுமந்துட்டு இருக்கேன், நானும் தான் பூமி கூட சேர்ந்து கோவிலுக்கு வருவேன்னு சொல்லிட்டு அடம் பிடிச்சி பேச்சுக்கிட்ட சண்டை போட்டுட்டு இருக்காங்க. இதை பார்த்த ஸ்வர்ணமும் சரி நீயும் கோவிலுக்கு வான்னு சொல்லிட்டு சொல்லிடவே உடனே பேச்சையும் கொஞ்சம் கடுப்போட வேற வழியே இல்லாம அஞ்சலியையும் கோவிலுக்கு கூட்டிட்டு போறாங்க. ஆனா கோவிலுக்கு போன அஞ்சலியோ சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறமா அந்த பக்கமா நின்னு குறி சொல்லிட்டு இருக்க ஒரு சாமியாரை பார்த்துட்டு ரொம்பவே விளையாட்டுத்தனமா, இதுக்கு முன்னாடி ஒரு சாமியார் நமக்கு வாக்கு கொடுத்தாங்கல்ல, அதே மாதிரி இவங்களும் நமக்கு ஏதாவது வரம் கொடுத்தா ரொம்பவே நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு நடக்க போறது என்னன்னே தெரிஞ்சுக்காம அந்த சாமியாரை பாக்குறதுக்காக குறி கேட்கறதுக்காக போறாங்க. இதை பார்த்த பேச்சையும் முத்தழகியும் கூடயே சேர்ந்து போக சொல்றாங்க. உடனே முத்தழகு பின்னாடியே போகவே முதல்ல போன அஞ்சலியை பார்த்த சாமியோ அஞ்சலியோட முகத்தை பார்த்த உடனேயே ரொம்பவே உக்ரமாகி அவங்களுக்கு எந்த ஆசையுமே வழங்காம நீ உன்னோட வாழ்க்கையை இழந்து போய் நிக்க போற, நீ ஏமாத்தி வாழ்ந்துட்டு இருக்க, கண்டிப்பா இந்த வாழ்க்கை உனக்கு நிலைக்கவே நிலைக்காதுன்னு சொல்லிட்டு சொல்லிடவே உடனே இதை கேட்ட அஞ்சலி செம்மையா ஷாக் ஆகுறாங்க. அது மட்டும் இல்லாம சாமி உன்னோட வாழ்க்கையே அழிய போகுதுன்னு சொல்லிட்டு சொல்லிடவே உடனே இதை கேட்ட அஞ்சலி ரொம்பவே சோகமும் அடைஞ்சிடுறாங்க. அது மட்டும் இல்லாம சாமி பக்கத்திலே போக பயப்படுறாங்க. ஆனா சாமியும் அஞ்சலிக்கு ஆசீர்வாதமே பண்ண மாட்டேன்றாங்க. அப்போ பின்னாடி இதெல்லாம் பார்த்துட்டு இருக்க முத்தழகும் நம்ம போனா என்ன சொல்லுவாங்கன்னு தெரியலையேன்னு சொல்லிட்டு ரொம்பவே பயத்தோட நின்னுட்டு இருக்காங்க. ஆனாலும் பேச்சு சொன்னதுனால சரி சாமி கிட்ட என்ன சொன்னாலும் பரவாயில்ல நம்ம போய் கேட்டுட்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு முன்னாடி போகவே ஆனா சாமியும் ரொம்பவே சாந்தம் அடைஞ்சு முத்தழகுக்கு ரொம்பவே மன மகிழ்ச்சியோட ஆசீர்வாதம் வழங்குறாங்க. அது மட்டும் இல்லாம நீ ரெட்டை கருவை சுமந்துட்டு இருக்க, கண்டிப்பா நீயும் உன்னோட புருஷனும் உன் குழந்தையும் சேர்ந்து ஒரு நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கையை வாழ போறீங்க. உங்களுக்கு நடுவுல வர்றவங்க எல்லாருமே இன்னும் கொஞ்ச நாள்ல உங்களோட வாழ்க்கையை விட்டே போயிடுவாங்க. நீங்க எதுக்கும் கவலைப்படாம சந்தோஷமா இருங்க. கண்டிப்பா அந்த ஈசன் உங்க பக்கம் தான் இருக்காங்க. உங்களுக்கான நியாயம் உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். நீ எப்பவுமே சந்தோஷமாவும் தீர்க்காயுசாவும் இருப்பேன்னு சொல்லிட்டு சொல்லிடவே உடனே இதை கேட்ட முத்தழகு ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அது மட்டும் இல்லாம பக்கத்துல நின்னு கேட்டுட்டு இருந்த பேச்சியும் சரி பூமியும் சரி சாமி எதுக்காக அஞ்சலிக்கு மட்டும் அந்த மாதிரி சொல்லிட்டு முத்தழகு கிட்ட இவ்வளவு அன்பா நடந்துக்கிறாங்க, அப்பனா அஞ்சலி நிஜமாவே ஏதோ ஒரு பெரிய தப்பு பண்ணியிருக்கான்னு நினைக்கிறேன், அதுக்காக தான் சாமி அவங்க மேல கோவமா இருக்காங்க அப்படின்னு சொல்லி புரிஞ்சுக்கவும் செய்றாங்க. அது மட்டும் இல்லாம ரொம்பவே சந்தோஷமா பூமி கிட்ட வந்த முத்தழகு சாமி அவங்களோட ஆசீர்வாதம் பண்ணதை பத்தி ரொம்பவே சந்தோஷமா பேசிட்டு இருக்காங்க. உடனே இவங்க இவ்வளவு சந்தோஷமா இருக்கிறத பார்த்த பூமியும் நீங்க இதுக்கப்புறமும் இப்படிதான் ரொம்பவே சந்தோஷமா இருக்கணும், எதை பத்தியுமே கவலைப்படாதீங்க, எல்லாத்தையுமே நான் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம என் மேல எந்த தப்பும் இல்லைன்றதை நான் கண்டிப்பா நிரூபிச்சு காட்டுவேன், அஞ்சலி கண்டிப்பா ஏமாத்திட்டு தான் இருக்கான்றதை உங்க எல்லாருக்குமே நிரூபிச்சுட்டு சாமி சொன்ன மாதிரியே நீங்க நான் நம்ம குழந்தைன்னு ரொம்பவே குடும்பத்தோட சந்தோஷமா வாழதான் போறோம்னு சொல்லிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இது எல்லாத்தையுமே முத்தழகோட கையை பிடிச்சு அவங்களுக்கு வாக்கு கொடுக்குற மாதிரி பேசிட்டு சிரிச்சிட்டு இருக்காங்க. உடனே இதை பாக்குற முத்தழகு ரொம்பவே சந்தோஷமா சிரிச்சிட்டு இருக்காங்க. ஆனா இது எல்லாத்தையுமே ஓரமா நின்னு பாக்குற அஞ்சலியோ முத்தழகு மேலையும் பூமி மேலையும் செம்ம கோவத்தோடையும் கடுப்போடையும் வெறுப்போடையும் பாத்துட்டு இருக்காங்க. அப்போ பக்கத்துல நின்னுட்டு இருந்த பேச்சியும் அஞ்சலி இவ்வளவு கோவமா அவங்க ரெண்டு பேரையுமே பக்கத்தை பார்த்துட்டு சாமி இதுக்கு முன்னாடி அஞ்சலி கிட்ட பேசின விஷயத்தையும் பார்த்துட்டு கண்டிப்பா அஞ்சலி ஏதோ தப்பு பண்ணியிருக்கா, அவளை இனிமே நம்ப கூடாதுன்ற முடிவுக்கு வராங்க. நெக்ஸ்ட் என்ன நடக்கும், அஞ்சலி இதுக்கப்புறம் என்னதான் பண்ண போறாங்க, சுவாமியும் அவங்க கூட இல்ல. அது மட்டும் இல்லாம முத்தழகு பேச்சு பூமின்னு இப்ப எல்லாருமே ஒண்ணு சேர்ந்துட்டாங்க. அடுத்து அஞ்சலி என்னதான் பிளான் பண்ணி பூமியோட வாழ்க்கைக்குள்ள போகிறதுக்காக முடிவு பண்ண போறாங்கன்றத அடுத்த வீடியோல பார்க்கலாம்.